வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லா உறவாட தெரியணும். உறவாடுறதுன்னா ரிலேஷன்ஷிப். நான் ஒருத்தர்கிட்ட பழகிறேன், அவங்க என்கிட்ட பழகுறாங்க, இது எப்படி பழகுறோம் அப்படின்றது தான் மிக மிக முக்கியமானது. இந்த பழகும்போது இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நாம் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப், இன்னொன்று வந்து இன்டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப். அதாவது தவிர்க்கக்கூடிய தவிர்க்க முடியாத உறவு முறைகள் இருக்குது. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ அப்பா புள்ள தவிர்க்க முடியாத உறவு முறை. எங்கே போனாலும் அவர் வந்து அப்பா தான், அவர் வந்து பிள்ளை தான். இப்போ நண்பர்கள் இருக்கிறாங்க, அவர்களும் நீங்கள் தவிர்க்க முடியாததுன்னு முடிவு பண்ணலாம், தவிர்க்கக்கூடியதுன்னு முடிவு பண்ணலாம். இப்போ ஒரு ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், ஒரு 3-4 மணி நேரம் தான் அவங்க கூட நம்ம இருக்க போகிறோம். இது தவிர்க்கக்கூடிய உறவு முறைகள். முதலாளி தொழிலாளி, இதுவும் தவிர்க்கக்கூடிய உறவு முறைகள். இப்போ சக தொழிலாளிகள், சக வேலை செய்கிறவங்க, இவங்களும் தவிர்க்கக்கூடியவர்கள். நீங்கள் ஒரு உறவு முறையை வந்து இது தவிர்க்கக்கூடியதா தவிர்க்க முடியாததா, இல்லை அத்தியாவசியமானதா அத்தியாவசியம் இல்லாததா அப்படின்னு நாம் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம உறவு முறையில் எப்படி இருக்கணும்னு நினச்சோம்னா எல்லா உறவு முறைகளுமே வெற்றிகரமாக இருக்கும். How to be successful in ரிலேஷன்ஷிப்புக்கு அடிப்படையே இதுதான். அதாவது வெற்றிகரமாக உறவாடுதல் எப்படி. பெரும்பாலும் வீட்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தைங்கள் எடுத்துக்கோங்க, இல்லை வீட்டு தலைவர் குடும்பத் தலைவர் எடுத்துக்கோங்க, இவ்வளவு நல்லவர், இவ்வளவு அருமையானவர், இந்த மாதிரி குழந்தைங்க இருந்துச்சுன்னா நான் 100 பிள்ளைங்க கூட வச்சு வளர்ப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி பிள்ளைங்க வெளியே இருந்து பேர் வாங்கிட்டு வர்றது. வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு நரகமாக இருக்குது குடும்பம். இவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு அந்த அம்மா, அந்த அம்மாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு அவன் இப்படி யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே பையன் அம்மாட்ட என்ன அந்த துரோகி வந்துட்டு போயிட்டாரா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அப்பா வீட்டுக்குள்ளே வந்தார்னா எதிரி நம்பர் 1 இருக்கானா, எதிரி நம்பர் 2 இருக்கானான்னு கேட்குற குடும்பங்கள் கூட இருக்குது. அதாவது எதிரியாகவே பாவிக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதோ ஒரு வகையில் இவங்க நம்மளுடைய சந்தோஷத்தை குலைக்கக்கூடியவர்கள், நம்மளுடைய நிம்மதியை கெடுக்கிறவங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள உருவாகி போகிறது தான்.
நாம் உறவு முறையை வந்து கிளாசிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த உறவு முறைக்கு ஏற்ற மாதிரி இந்த உறவு முறை வந்து வச்சிக்க வேண்டியது, அதனால நாம் இப்படிலாம் பழகணும், இந்த உறவு முறைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கிடையாது, அதனால இதுக்கு இவ்வளவு விஷயங்கள் சொன்னா போறோம் அப்படின்னு நம்ம செஞ்சோம்னா உறவு முறைகள் நல்லாவே நெடுங்காலம் சுமூகமாக இருந்துக்கிட்டு வரும். அப்படி இல்லாமல் இந்த உறவு முறையை வந்து என்னன்னு கிளாசிஃபை பண்ணாமல் இதுக்கு எதிர்மறையாகவே சில சமயத்தில் நடக்குது. நீங்கள் யாராவது முன்பின் தெரியாதவர்கிட்ட அவ்வளோ நல்லவராக நாம் நடந்துக்கிறோம், அதுக்கு பேர் வெல் பிஹேவ்டு, நல்ல முறையில் நாகரீகமாக நடந்துக்கிறது தான். ஆனால் அது வந்து அவ்வளவு அர்த்தம் இல்லாதது. அதில் கொஞ்சமாவது நாகரீகத்தை நம்ம இன்டிஸ்பென்சபிள்னு சொல்கிறோம் இல்லையா, தவிர்க்க முடியாதது, இவங்க கூட வாழ்ந்தே தான் ஆகணும். அவங்ககிட்ட இதை கொஞ்சம் காமிக்கலாம் இல்லையா? இவங்ககிட்ட காமிக்கும் போது மட்டும் we don't behave well, நல்லபடியாக நடக்கணும்னு அவசியம் இல்லை, ஒய்ஃப் தானே, பையன் தானே, அப்பா தானே, இவருக்கு என்ன மரியாதை, இவனுக்கு என்ன பெரிய முக்கியத்துவம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லாமல் எந்தெந்த உறவு முறைகள் நெடுங்காலம் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, தவிர்க்க முடியாமல் இருக்குன்னு நினைக்கிறோமோ, அந்த உறவு முறைகளை நாம் புரிஞ்சுக்கிட்டு தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி இல்லாமல் என்னைக்கோ ஒரு நாள் பழகிற இடத்துல அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு நமது உணர்வுகளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி நாம் பழகிக்கிட்டோம்னா இந்த வெறுப்பு, இந்த சலிப்பு, இந்த எரிச்சல்லாம் வெளியே காமிக்காம குடும்பம் நல்லாவே இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் பையனே பார்க்கலாம், வெளியே நல்ல பையன், அவன் வந்து அவ்வளோ அழகாக பழகுவான், எந்த பொறுப்பாக இருப்பான், இவனா இப்படி இருக்கிறான்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் வீட்டுக்குள்ளே வந்துட்டா பெரிய ரகலையாக இருக்கும். காரணம் என்னன்னா உரிமை. இவன் என்ன நினைக்கிறான், நம்ம வீட்டில் எப்படி இருந்தாலும் இருக்கலாம், வெளியே போனால் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அதே மாதிரி அம்மா என்ன பண்றா, இவன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி இருந்தாதான் பையன் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. இவன் எப்படியாவது பையனா இருந்தா போறோம், இப்படிதான் இருக்கணும் என் பையன் நினைக்கிறத விட எப்படியாவது நம்ம கிட்ட இருந்தா போதும். இந்த உரிமை, பிரிவிலேஜ்னு சொல்றோம் இல்லையா, இந்த பிரிவிலேஜ் is being misused, தப்பா பயன்படுத்தப்படுகிறது, தப்பா பிரயோகிக்கப்படுகிறது, தப்பா வேலை செய்யப்படுது. இந்த உரிமை பிரச்சனையை வந்து நாம புரிஞ்சிக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். இந்த புரிஞ்சுக்கிட்டு இது அம்மா, அம்மா தானே தப்பு பண்றா, அப்பா தானே சொல்றாரு, பையன் தானே சொல்றான், அக்கா தானே சொல்றா, இப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த நெடுநாளைய உறவு முறைன்றது தக்க வைக்கப்படும். அப்படி இல்லாம இவர் எப்படி என்கிட்ட சொல்லலாம், இதே வந்து வெளியே போகும்போது நம்ம அப்ளை பண்ணுற அதே மெக்கானிசத்தை வீட்டுக்குள்ளேயும் பண்ணணும். இதை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, இந்த உறவு முறை எவ்வளவு நிச்சயமானது, இந்த உறவு முறை எவ்வளவு தேவையானது. இன்னும் சில சமயத்தில் என்ன பண்ணலான்னா, நீங்கள் நடந்துக்கிறத வச்சுக்கிட்டே நாங்கள் உறவு முறையை சொல்ல முடியும். நீங்கள் இவ்வளவு தேவையில்லாத உறவு முறை அப்படின்ற முறையில் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் அந்த உறவு முறைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு அர்த்தமாகும். வேற ஒருத்தட்ட அந்த மாதிரி பழகுனீங்கன்னா அந்த உறவு முறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அர்த்தமாகுது. இப்படிதான் நண்பர்கள், விரோதிகள், மற்ற விஷயங்கள் எல்லாமே ஏற்படுது நமக்கு. ஸோ நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே பழகும்போது இது எவ்வளவு முக்கியமான விஷயம், ராத்திரி திரும்பி வீட்டுக்கு வரணும், படுத்தா நிம்மதியாக தூங்கணும், காலையில் எந்திரிச்சா முகத்தில் முழிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு புண்படுத்துதல், அதாவது ஹர்ட் பண்ணுறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விஷயத்தை குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுடைய நெடுநாளைய நட்பு அல்லது நெடுநாளைய உறவு முறையை பாதிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பழகும்போது புண்படுத்தக்கூடாது. அதாவது இன்டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப்பில் முடிஞ்ச வரைக்கும் ஹர்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு பார்க்கணும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து எனக்கு பிடிக்கல, எனக்கு வேண்டாம் அப்படின்றத சொல்லிடுறது தப்பு கிடையாது. அதே சமயத்தில் புண்படுத்துதல் கூடாது. இந்த நெடுநாளைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து புண்படுத்தாமல் இருந்தீங்கன்னா அன்பிளசன்ட் எக்ஸ்பீரியன்சஸ், அதாவது ரொம்ப மனசு நோக அடிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அனுபவங்கள் வந்து குறைஞ்சி போயிடும். இனிமையான அனுபவங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இனிமையான அனுபவங்கள் இல்லாமையே போனால் கூட பெயின்ஃபுல் எக்ஸ்பீரியன்சஸ் இல்லாமல் இருந்தாலே அந்த உறவு முறை நெடுநாளைக்கு நீடிக்கும். அதனால் உறவு முறையை வந்து நீங்கள் பகுத்து பாருங்கள், கிளாசிஃபை பண்ணிக்கிங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பழக ஆரம்பிங்க. அந்த மாதிரி பண்ணுனா எந்த ஒரு உறவு முறையும் நெடுநாளைக்கு அமைதியாகவும் சீராகவும் இருக்க வாய்ப்புண்டு.